மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. இந்த பிளசண்டான பீஸ்ஃபுல்லான ஈவினிங் டைமை மேலும் அழகாக்குற மாதிரி நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல 4 சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. வாங்க பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படிங்கிற கலை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட உடலையும் உள்ளத்தையுமே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு யோக கலையை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
வணக்கம். இன்றைய யோகா பதிவை பார்க்கக்கூடியது வந்து சில தளர்வு பயிற்சிகள் வந்து பண்ண போகிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வயிற்று பகுதிக்கு சில பேருக்கு வந்து நம்ம தொந்தி இருக்கும், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தொந்தி இருக்கும். அது கம்மி பண்ணுறதுக்காக வந்து நம்ம சில தளர்வு பயிற்சிகள்லாம் வந்து பண்ண போகிறோம். கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் நீங்கள் பழகிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். முதல்ல வந்து தண்டாசனால பண்ணலாம். ஒரு 3 பயிற்சி வந்து நம்ம பண்ண போகிறோம். இதில் வந்து பயிற்சி 1, தண்டாசனால உட்காந்துட்டு நல்லா ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். எப்பயுமே ஏதாவது நீங்கள் ஆரம்பிக்கும் போது தண்டாசனால உட்காந்துட்டு நல்லா முதுகு தண்டை நேராக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் கைகள் நல்லா பக்கவாட்டில் இப்படி வச்சுட்டு இப்படி நல்ல மாறுபகுதியை விரிச்சிட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்துட்டு வெளியே இழுத்துட்டு இந்த மாதிரி நிறைய டைம் வந்து ஒரு 4 முறை 5 முறை வந்து அந்த இன்ஹேல் எக்ஸேல் செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒவ்வொரு காலை வந்து வைக்க போகிறோம். வலது காலை வந்து பிரித்து வைக்கப்பட போகிறோம், இடது காலை பிரித்து வந்து நம்ம இப்படி வைக்க போகிறோம். உங்களுக்கு ஓரளவுக்கு நீங்கள் டிஸ்டன்ஸ் வச்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப அப்படி வச்சிங்கன்னா நம்ம கைகள் வந்து தொட்டுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து ஓரளவுக்கு விரிச்சிருக்கேன். ஃபுல்லாக விரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கை வந்து தொட முடியாது. இப்படி வச்சுட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா முதுகு தண்டை நேராக ஆக்கிக்கோங்க. இப்போது வலது கையை வச்சு இடது கால் பெருவிரலை வந்து பிடிக்க போகிறேன். இடது கையை பின்னோக்கி இப்படி வச்சுட்டு நம்ம நல்ல முதுகு தண்டை நேராக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா இப்படி ட்விஸ்ட் பண்ண போகிறோம். ஒரு சில வினாடிகள் இருந்தாலே போதும். தொடர்ந்து வந்து இப்போ இப்படி பண்ண போகிறோம். நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், அதுக்கப்புறமேட்டு செஞ்சிடலாம். இப்படி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இப்படி பண்ண போகிறோம். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும். செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிற்று பகுதி நல்லா வந்து ஒரு முறுக்குற தன்மை வந்து ஏற்படும். அந்த மாதிரி பண்ணும் போது பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து அந்த டைஜஷன் சிஸ்டம் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு வேலை செய்யும். இப்போ எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ் வந்து சரியான வந்து ஜீரணம் ஆகாதனால தான் எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு இந்த சைடில் செய்கிறதோ இல்லை வந்து இங்கே வயிற்றில் செய்கிறதோ அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து கம்மி பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ண போகிறோம். இப்போ தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கலாம். ஒவ்வொரு சைடு வந்து ஒரு 2-2 செகண்ட் மட்டும் இருந்தாலே போதும்.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ உங்களுக்கு பெருவிரல் ஏதாவது பிடிக்க முடியலங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எந்த இடத்துல கூட நீங்கள் கையை வச்சுக்கலாம். அதுக்குனால தான் சொன்னேன், நீங்கள் வந்து ரொம்ப வந்து கொஞ்சம் இப்படி குறுக்கி வச்சுக்கணும். ரொம்ப நீங்கள் இப்படி விரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இப்போ இங்கே தான் வைக்க வருது, இங்கே பிடிக்க வரலங்கிற மாதிரினா இங்கே கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு கூட நம்ம அப்படியே வந்து ட்விஸ்ட் பண்ணலாம். நமக்கு தேவை இந்த அப்பர் பாடி வந்து ட்விஸ்ட் ஆகணும், அவ்வளோதான். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஒவ்வொருத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது இது மாதிரியே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பயிற்சி 2 வந்து அப்படியே வரும். இப்போ வலது கையை வச்சு இடது காலோட பெருவிரலை வந்து பிடிக்க போகிறோம். அதுக்கப்புறம் இடது கையை இப்படி பின்னோக்கி வரணும். அதாவது வந்து நீங்கள் உங்கள் தோள்பட்டை நல்லா இப்படி திருப்பணும். உங்களோட இந்த தோள்பட்டை பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி சுழற்சி பண்ணி இந்த கையை கொண்டு வந்து உங்களது வலது தொடையில வந்து இப்படி கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. இங்கே பிடிக்க வரல, இந்த மாதிரி கை இப்படி கொண்டு வந்து முடியல அங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இது வரைக்கும் தான் வருதுன்னா இந்த வரைக்கும் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் வந்து நல்லா ட்விஸ்ட் பண்ணுறதுக்கு பார்த்துக்கோங்க. இப்படி வச்சுட்டு முதுகு தண்டை நேரம் ஆக்கிட்டு தோள்பட்டை நல்லா இப்படி விரிச்சிட்டு மார்பு பகுதி விரியணும். விரிஞ்சிட்டு கைகளில் வந்து இப்படி கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி முயற்சி பண்ணுங்க. உங்களோட தொடை பகுதியை வந்து இப்படி பிடிக்கலாம். பிடிச்சிட்டு பின்னோக்கி பாருங்க. ஒரு சில வினாடிகள் இதுலேயே இருக்கலாம். தளர்த்திக்கலாம். இப்போ இங்கேயும் பிடிக்க வரலன்னா நீங்கள் இந்த இடத்துல பிடிச்சிக்கலாம். இப்போ அப்படியே வந்து கை மாற்றி பிடிக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் விரல் நகர்த்திட்டு வந்து இப்படி பிடிச்சிங்கன்னா பிடிக்க வந்துடும். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதே வந்து நம்ம இன்னும் ஒரு முறை வந்து செஞ்சிடலாம். இப்போ நம்ம ஒரு 10 வினாடிகள் வந்து அந்த மாதிரி இருந்தோம். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு 2 வினாடி 3 வினாடி இருக்கிற மாதிரி இருந்தாலும் இருந்துட்டு அப்படியே தொடர்ந்து வந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ பயிற்சி 3 பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, கால்களை அதே மாதிரி வச்சுக்கோங்க. கைகள் வந்து உங்களோட எல்போ இப்படி மடக்கி கொண்டு வந்துட்டு உங்களோட பெருவிரலை இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு எல்போ மடக்கி வச்சுட்டு நல்லா இப்படி முன்னோக்கி வந்து இப்படி பாருங்க. அவ்வளோதான். நீங்கள் ஃபுல்லாக கீழே போகணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம இப்படி பண்ணும் போது நம்மளோட வயிற்று பகுதி இப்படி நல்லாவே வந்து அழுந்தும். அது அந்த ப்ரெஷர் கொடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த அப்டமன் ஆர்கன்ஸ்க்குலாம் வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். இப்படி பெருவிரலை இப்படி பிடிச்சிட்டு நல்லா வந்து இப்படி மேல் நோக்கி வந்து உங்களோட முதுகு தண்டை நீட்டிட்டு அப்படியே வந்து இது வரைக்கும் வந்துடும். இப்படியே நேராகவே பார்க்கணும். நீங்கள் கீழே குனிஞ்சு இப்படி பார்த்தீங்கன்னா முதுகு வந்து இப்படி வளைஞ்சா மாதிரி ஆகிடும். அதுக்காக நம்ம வந்து நம்ம நேராக பார்க்க சொல்கிறோம். இதில் இருக்கலாம் சில வினாடிகள். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதை இன்னும் ஒரு முறை பண்ணிடலாம். அப்படியே நீங்கள் வந்து கைகளுக்கு கூட இப்படி போய் பிடிக்கக்கூட தேவையில்லை. இப்படி வந்து நீங்கள் கை இப்படி வச்சுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி வாங்க. வந்துட்டு முதுகு தண்டை இப்படி நேரம் ஆக்கிட்டு அப்படியே இப்படி வாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே பிடிச்சிக்கோங்க. இங்கே பிடிக்க முடியலன்னா நீங்கள் வந்து இப்படி ஆங்கிளை பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு முதுகு தண்டை நேராக ஆக்கிட்டு இப்படி பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். கால் ரெண்டும் சேர்த்து வச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து இந்த 3 தளர்வு பயிற்சிகளை வந்து நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குளோபல் லாங்குவேஜ். உலகம் ஃபுல்லாவே இங்கிலீஷ்ங்கிற ஒரு லாங்குவேஜ் இருந்தால் மட்டும் போதும், உங்களால் ஈஸியாக லைஃப்பை ரன் பண்ண முடியும். அப்படிப்பட்ட யூஸ்ஃபுல்லான லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்கலாம் அண்ட் எதை பத்தி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகாலோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? டென்சஸ், காலங்கள் இல்லையா? ஸோ அப்போ அந்த காலங்கள் வரும்போது நமக்கு என்னெல்லாம் இருக்கு? இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம், இந்த மாதிரியான கைண்ட்ஸஸ் இருக்கு. ஸோ அந்த கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ்மே 12 டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் இருக்கு இல்லையா? ஸோ சிம்பிள் ப்ரெசென்ட், அதாவது சிம்பிள் பாஸ்ட், சிம்பிள் ஃபியூச்சர் போக நமக்கு ஒவ்வொரு கைண்ட்ஸ்லையுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் மீனிங்ஸ் நமக்கு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம எதை பத்தி எக்ஸ்க்ளூசிவா பார்த்துட்டு இருக்கோம்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸை பத்தி எக்ஸ்க்ளூசிவா பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஃபியூச்சர்ல பேசக்கூட விஷயங்களை எப்படி பர்ஃபெக்ஷனலா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ எப்படி நம்ம என்ன சென்டென்சஸ் பேசினாலும் என்ன டென்சஸ் யூஸ் பண்ணாலுமே நமக்கு குறிப்பா ஒரு சிலர் வந்து நமக்கு அந்த சென்டென்ஸை மேக் பண்றதுக்கு தேவை இருக்கும். ஸோ அதெல்லாம் யார் யார் இருப்பாங்க? அதாவது சப்ஜெக்ட்ல யாரை குறிக்குதுங்கிறதுக்கு குறிப்பா சப்ஜெக்ட் வேணும் இல்லையா? அதுக்கப்புறம் வேர்ப், அதாவது செய்யக்கூடிய ஆக்ஷன், அண்ட் then அந்த ஆக்ஷனுக்கு ஏற்ற பெர்ஃபார்மன்ஸ் இது வேணும் இல்லையா? ஸோ ஒரு சப்ஜெக்ட், ஒரு ஆக்ஷன், அந்த ஆக்ஷனை செய்யக்கூடிய ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வேணும். அந்த ஆக்ஷன் அப்படிங்கிறத வந்து என்ன பண்ணுவோம்னா ப்ரெசென்ட்ல எழுதணுமா, பாஸ்ட்ல எழுதணுமா இல்லை பாஸ்ட் பார்ட்டிசிபிளா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிரிச்சு நீங்க என்ன வேர்ப் ஃபார்ம் எடுக்கிறீங்களோ அந்த வேர்ப் ஃபார்முக்கு நீங்க அழகா என்ன பண்ணுங்க, தமிழாக்கத்தை எழுதிக்கோங்க. இதில் நீங்க கூகுளில் பார்த்தோ இல்லைன்னா டிக்ஷனரியில பார்த்தோ நீங்க என்ன பண்ணுங்க, தமிழாக்கத்தை ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க. அதுக்கேற்றப்பல உங்களோட சென்டென்ஸை மேக் பண்றதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அண்ட் அந்த சென்டென்ஸை தமிழ்ல புரிஞ்சுக்கவும் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன், அதை வச்சு நம்ம என்ன சென்டென்ஸ் எழுதலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம பார்க்க போறது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்குறோம், பாசிட்டிவ் சென்டென்சஸ். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்க போகிறது verb forms V1, V2, V3, அதாவது present, past, past participle. So இன்னைக்கான வேர்ப் என்ன அப்படின்னா ஃப்ளை. ஸோ ஃப்ளை அப்படிங்கிறது என்னது? ஃப்ளைங்கிறது பறக்க, அதாவது பறக்கிறது இல்லையா? So the bird can fly அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போ பறக்க. ஸோ அப்போ V2க்கு என்ன அப்படின்னா ஃப்ளூ, FLEW, flew. So இதுக்கு வந்து பறந்து. ஓகே, ஃப்ளை பறக்க, ஃப்ளூ வந்து பறந்து. V3 வந்து ஃப்ளோன். ஸோ ஃப்ளோன் வரும்போது பறந்தது. அப்போ ஃப்ளை வந்து பறக்க, பறந்து, பறந்தது. ஃப்ளை, ஃப்ளூ, ஃப்ளோன். அப்போ மூணு வித்தியாசங்கள், V1, V2, V3. பறக்க, பறந்து, பறந்தது அப்படிங்கிற மாதிரி இல்லையா? ஸோ அப்போ ஃப்ளை, ஃப்ளூ, ஃப்ளோன் அப்படிங்கிறது நம்ம வேர்ப் ஃபார்ம் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இவங்களை யாரை குறிக்க போறாங்கன்றதுக்காக சப்ஜெக்ட். ஸோ நம்ம கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு? I, we, you, he, she, they, at last it. So இவங்க எல்லாமே யாரும் இருக்காங்க, நேமிங் கேட்டகரிஸும் இருக்காங்க. ஸோ அப்போ subject ready, verb form ready. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், ரூல் எடுத்து எழுத போறோம். ஸோ ரூல் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ என்ன ரூல் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்டுக்கு? Will have. Will have கூட யாரை யூஸ் பண்றோம்? V3 use பண்றோம். V3 indicates PP, past participle indicate பண்ணுது. அப்போ நமக்கு rule ready, subject, rule and verb form உடையது என்ன வேணும்? V2 வேணுமா, V1 வேணுமா, V3 வேணுமா? டிபெண்ட்ஸ் ஆன் the டென்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய வேர்ப் ஃபார்ம் வந்து இங்கே ஆட் ஆகும். ஸோ அப்போ ரூல் ரெடி. இந்த ரூலுக்கு ஏற்ற சென்டென்ஸை இப்போ நம்ம எழுத போகிறோம். Example, she will have V3 இல்லையா? V3 நமக்கு என்னது? Flown. She will have flown. ஓகேயா? So she will have flown என்ன பண்ணாங்க? அவள் பறந்திருப்பாள் அப்படிங்கிறது. ஸோ எங்க பறந்திருப்பாள் அப்படிங்கும் போது அவள் she will have flown on the sky.
ஸோ அப்போ she will have flown on the sky அப்படிங்கும் போது அவள் வானத்தில் பறந்திருப்பாள் அப்படிங்கிறது. இப்போ நான் இதை எழுதலை, ஆன் the sky எழுதலை அப்படின்னா she will have flown அப்படின்னு தான். ஸோ she will have ஃப்ளோனுங்கும் போது எங்க பறந்திருப்பாள்? அவள் பறந்திருப்பாள், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. அவங்க என்ன எந்த இடத்துல அப்படிங்கும் போது ஆன் the sky. So அப்போ அவள் வானத்தில் பறந்திருப்பாள் அப்படிங்கிறது. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் வந்து she, which is indicates அவள். ஸோ அப்போ வானத்தில் போது on the sky. Second she வந்து ஃபர்ஸ்ட் வானத்தில் பறந்திருப்பாள் இல்லையா, இருப்பாள். ஏன் சொல்றோம் இந்த இடத்துல gender we mention as a she. So அதனால என்ன பண்ணோம், பறந்திருப்பாள் அப்படின்னு கொடுத்துட்டோம். ஸோ அவள் வானத்தில் பறந்திருப்பாள், she will have flown on the sky அப்படிங்கிறது. ஸோ இதே மாதிரி நீங்க நிறைய எழுதிக்கலாம். So Superman will have flown on the floor அப்படிங்கிறது எழுதிக்கலாம். சூப்பர்மேன் என்ன பண்றாரு, ஃப்ளோர் தரையில வந்து அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, பறந்து பறந்து சென்றுட்டு இருக்காரு, ட்ரை பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இல்ல ஃப்ளான் ஆன் the ஸ்கைன்னு சொல்லிக்கலாம். இல்ல flown from building to building, அந்த மாதிரி நீங்க டிஃப்ரெண்ட் சென்டென்சஸ் நீங்க மேக் பண்ணிக்கலாம். பட் ஆனா ஃப்ளை, ஃப்ளூ, ஃப்ளோன் அப்படிங்கறத வந்து பிரிச்சு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா யூஸ்வலா நம்ம எங்க என்ன படிப்போம்னா இந்த ஃப்ளைங்கிற வார்த்தையை மட்டும் தான் நிறைய நம்ம சயின்ஸ்ல படிச்சுக்கிட்டே இருப்போம். இல்லைன்னா வந்து ஜென்ரலா பார்க்கும்போது பட்டர்ஃப்ளை, ஃப்ளைஸ் அப்படின்னு பார்த்திருப்போம் இல்லையா? ஸோ ஃப்ளை ஆர் ஃப்ளைஸ் பார்த்திருப்போம். இந்த ஃப்ளூ, ஃப்ளோனுங்கிறது வந்து நம்ம ரேர்லியா நம்ம பார்த்திருக்க மாட்டோம். ஆனா நீங்க நிறைய ஒரு காமிக்ஸ் புக், ஸ்டோரிஸ் புக்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமா இந்த வந்து ஃப்ளோனுங்கிறத யூஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா ஃபியூச்சர்ல நடக்கக்கூடிய விஷயத்தை ப்ரிடிக்ஷன் பண்ற மாதிரி இருக்கும் இந்த ஸ்டோரிஸ் எல்லாமே இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வேர்டு யூஸ் பண்ணிருப்பாங்க. அப்போ உங்களுக்கு அது வந்து நியூவா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அது நீங்க சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சதோடைய ஒர்க் ஃபார்மா தான் இருந்திருக்கும் அது. ஸோ அதனால இந்த மாதிரியான ஒர்க் ஃபார்ம்ஸ் எடுத்து நம்ம எழுத பழகலாம். ஸோ இதுல வந்து நான் she use பண்ணியிருக்கேன். நீங்க ஷீ தான் யூஸ் பண்ணணுமானா கிடையாது. நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நேமிங் கேட்டகரிஸ் கூட எடுத்துக்கலாம். Ram will have flown on the sky. Ram வந்து என்ன பண்ணியிருக்காரு, வானத்துல பறந்திருக்காரு அப்படிங்கிற, பறந்திருப்பான் அப்படிங்கறத சொல்றது இல்லையா? ஸோ இந்த பறந்திருப்பான், பறந்திருப்பாள் இது எல்லாமே குறிக்கிறது ஃபியூச்சர் பெர்ஃபெக்டா சொல்றது, அதுவும் பாசிட்டிவ்ல சொல்லக்கூடியது. ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம் வந்து ஃப்ளை, ஃப்ளூ, ஃப்ளான் இல்லையா? ஸோ இதை வச்சுட்டு ஒரு 5 to 10 sentences என்ன பண்ணணும், எழுதணும் இல்லையா? எழுதிட்டு இந்த ஃப்ளைங்கிறத வச்சு நீங்க ஒரு சின்னதா ஒரு ஸ்டோரி கூட ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு 2 வேர்ட்ஸ் ஆர் 3, ஒரு 2 sentences or 3 sentences make பண்ணி ஒரு பேராகிராஃபா, ஒரு ஷார்ட் பேராகிராஃபா கூட நீங்க எழுத பழகுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒரு சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. என்னதான் நம்மளுக்கு 1000 விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலுமே இன்னும் மேல மேல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த செக்மெண்ட்ல என்ன உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஒரு டைமண்ட் வேணும் அப்படின்னா அதுக்கு நம்ம பல வருஷங்கள் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இந்த பீனட் பட்டர் இருக்கு இல்லையா, அந்த பீனட்டை வச்சு நம்மளால டைமண்டை உருவாக்க முடியும். ஆனா நேச்சுரலாக உருவாகிற டைமண்டுக்கு எவ்வளோ செலவாகுதோ, அதாவது அதுக்காக மைனிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகுதோ அதை விட பல மடங்கு அதிகமாக செலவாகுமா. ஆனால் பீனட் பட்டர்லேருந்து நம்மளால் டைமண்ட் உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த சுகரை அவாய்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக ஆர்டிஃபிஷியல், அதாவது சுகர்லெஸ்ஸான சுகரை எடுத்துக்கிறாங்க. ஸ்வீட் கொடுக்கும் ஆனால் சுகர் இருக்காதுன்னு. ஆனால் இந்த ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கக்கூடிய இந்த ஸ்வீட்னர்னால நிறைய பிரச்சனைகள் அவங்களுடைய உடலுக்கு வரலாம். இதுக்கு நம்ம சுகரே சாப்பிட்டு போயிடலாமா? நிறைய பேர் இந்த கார் விண்டோவை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டு தூங்குற பழக்கம் இருக்குது. ஆனால் அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதுலேயும் ரொம்ப மோசமான ஸ்டேஜாக ஏசியை போட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டு நல்லா வெயிலில் உட்காந்து தூங்குவாங்க. அதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது கார் ரொம்ப க்ளோஸ்டாக இருக்கிறதுனால கார்பன் ஆக்சைடும் கார்பன் மோனோ ஆக்சைடும் ரொம்ப அதிகமாக உள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கும். அதனால நமக்கு ப்ரீதிங் டிஃபிகல்ட்டிலாம் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் இன்கேஸ் ரொம்பவே நம்ப முடியாத டெட்லியான கண்டிஷனுக்குலாம் கொண்டு போய் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இந்த தப்பு மட்டும் டெஃபினட்டாக பண்ணக்கூடாது. இன்கேஸ் நம்ம ஏதாவது ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போய் மாட்டிக்கிட்டோம், அன்னைக்கு நைட் நம்ம அங்கேயே தான் இருந்தாகணுன்ற கட்டாயம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ நீங்கள் கிளாஸஸை ஏற்றி விட்டுக்கலாம். அப்பவும் சின்ன கேப்பை விட்டே ஆகணும்னு தான் சொல்கிறாங்க. நார்த் கொரியாவில் ஹேர் டை இருக்குல்ல, ஹேர் டை எடுத்தால் 10 வருஷம் ஜெயில் தண்டனையா. என்ன ஏஜே தெரியாமல் இப்பெல்லாம் மறைக்கணுமா உங்களுக்கு அப்படின்ற மாதிரியான பிளானா என்னன்னு தெரியல. ஆனால் ஹேர் டை மட்டும் அங்கே அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இன்கேஸ் ஹேர் டை அடிச்சாங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஜெயில் தான். அண்டார்டிகாவில் இருக்கிற நிறைய ஃபிஷஸ்லாம் ஆன்டி ஃப்ரீஸ் ப்ரோட்டீனை ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படின்னா என்ன ஆகும் தெரியுமா? இன்கேஸ் அந்த ஃபிஷ் ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, திரும்ப ஒரு பல வருஷம் கழிச்சு நீங்கள் அதை தண்ணிக்குள்ளே போட்டாலும் அது உயிரோட தான் இருக்குமா. இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஃபிஷ்ஷுங்களுக்குள்ளேயே நடக்குது அப்படின்னு பார்த்த சயின்டிஸ்ட் எல்லாமே ஆச்சரியத்தில் வியந்து கிடக்குறாங்க. எக்ஸசைஸ்ன்றது நம்ம மசிலை ஸ்ட்ராங் ஆக்குறது மட்டும் இல்லை, நம்ம பிரெயினையும் ஸ்ட்ராங் ஆக்குது. ஏன்? பிரெயின்லேயே நிறைய மசில்ஸ் இருக்க தானே செய்யுது. சரி, அந்த பார்ட்டுக்கு அப்புறம் வருவோம். டாக்டர்ஸ் எழுதி கொடுக்குற டிப்ரெஷன் மெடிசனை விட நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறது, ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் பண்ணுறது சூப்பர் அண்ட் பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய தகவல்களை பார்த்துட்டு வரோம். அன்னன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத தான் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் 6ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் 6ல என்ன அப்படின்னா, நான் கற்ற கல்வி இந்த சமுதாயத்திற்கு பயன்படாவிட்டால் என்னையே நான் சுட்டு கொள்வேன் என்று சொன்னவர் யாருங்க? யோசித்து பாருங்க. அதே மாதிரி கோயில்களில் ஆடுகளைத்தான் வெட்டுகிறார்கள், சிங்கங்களை அல்ல. நீங்கள் ஆடுகளாக இருப்பீர்களா சிங்கங்களாக இருக்க வேண்டுமா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று சொன்ன நம்முடைய மா மேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு தினங்க. 1956ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. தீண்டாமைக்கு எதிரான பெரிய அந்த போர் குணம், அது மட்டுமல்ல உலக நாடுகளே வியக்கும் வகையில் வெளிநாடுகளுக்கு சென்று பெற்ற உழைத்து பெற்ற அந்த பட்டங்கள், வியக்க வைக்கும் அந்த மேதமை குணம் மற்றும் உலகமே பாராட்டும் வகையில் அந்த நீடித்த நெடிய அரசியல் அமைப்பை தன்னுடைய சீரான தலைமை குணத்தால் அந்த வென்றெடுத்த அந்த தருணங்கள், அது மட்டுமல்ல பௌத்த மறுமலர்ச்சிற்காக அந்த போராடிய அந்த வரலாற்று நிகழ்வுகள் என்ன பலவற்றிற்காக அறியப்படுபவர்தான் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுங்க. ஆரம்ப காலகட்டத்தில் மகாராஷ்டிராவில் உள்ள மகாட் குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்கும் இந்துக்கள் அல்லாத மத சார்பின்மையற்ற அந்த சிறுபான்மையினர்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குளத்துல வந்து நீர் எடுக்கக்கூடிய உரிமை இருந்ததுங்க, நீர் அருந்தக்கூடிய உரிமை இருந்ததுங்க. ஆனால் நம்முடைய இந்துக்கள்லே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலித் மக்களுக்கு மட்டும் அந்த நீர் எடுக்கக்கூடிய அந்த நீர் அருந்தக்கூடிய உரிமை இல்லைங்க. இதற்காக 1927ஆம் ஆண்டு முதல் போராட்டத்தை வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தொடங்கினாருங்க. அப்ப அவர் சொல்றாரு தன்னுடைய பொன்மொழிகள்ல பாருங்க, நீ என்னை அடிமையாக நினைக்கும் போது அந்த அடிமைத்தனத்தை ஒழிக்கக்கூடிய ஆயுதமாக மாறுவதுதான் என் கடமை அப்படின்னு சொல்றாருங்க அண்ணல் அம்பேத்கர். நான் வணங்கக்கூடிய மூன்று தெய்வங்கள் அப்படின்னு சொல்லும்போது முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை அப்படின்னு சொல்றாருங்க. தன்னுடைய சுயமரியாதை நீங்கள் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள் என்று சொன்னவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அது மட்டுமல்ல, தன்னுடைய அதாவது நீங்கள் ஒரு லட்சியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அதற்காக விடாமுயற்சியோடு தொடர்ந்து போராடுங்கள், உழையுங்கள் என்று சொல்கிறாருங்க. அதாவது தன்னுடைய தான் பிறந்த சமூகம் அடிமைப்பட்டு கிடப்பதற்கு பொறுப்பு நீதான்ப்பா அப்படின்னு சொல்லி நமக்கு ஆணித்தரமாக மண்டையில் உரைக்கும்படி எடுத்து சொல்கிறார் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இவருடைய அந்த பல பொன்மொழிகள் வந்து இன்றளவுக்கும் நமக்கு ஒரு உந்து சக்தியாக இருப்பது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மைங்க. அவர் சொல்றாருங்க, கடவுளுக்கு நீ செலுத்தக்கூடிய காணிக்கையை உன்னுடைய பிள்ளைகளுடைய கல்விக்கு செலுத்தியா அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. நீ யாருக்கும் அடிமை இல்லை, நான் யாருக்கும் அடிமை இல்லை என்ற அந்த நிலையை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னவர் தான் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இவருடைய அந்த சீரிய பொன்மொழிகளால் இன்றளவும் நம்முடைய இளைஞர்கள் அவருடைய அந்த பொன்மொழிகளை கேட்டு ஒரு உந்து சக்தியாக மாறணும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மைங்க. மகாத்மாக்கள் வந்தார்கள் போனார்கள், ஆனால் தீண்டாமை மட்டும் அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், தொடர்ந்து உங்களுடைய கடமையை செய்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அறிவை தேடி ஓடுங்கள் என்று நமக்கெல்லாம் ஆழ்ந்த அறிவுரைகளை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வழங்குறாருங்க. இன்று இளைஞர்கள் அனைவருமே ஒன்றிணைந்து அண்ணல் அம்பேத்கர் வழியில் நாம் இணைந்து செயல்படுவோம் என்று சொல்லி மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.